தஞ்சாவூரில் மொஹரம் பண்டிகையை முன்னிட்டு பஞ்சாகரகம் பூக்குழியில் இறங்கினர். இஸ்லாமியர்களுடன் இந்து மக்களும் ஒற்றுமையாக பங்கேற்றனர்.
இஸ்லாமியர்களின் தொடக்க மாதமான மொஹரம் மாதத்தின் பத்தாம் நாளை மொஹரம் நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தஞ்சாவூரில் கொடிமரத்து முளை அருகே உள்ள பகுதியில் மொஹரம் பண்டிகை ஆண்டுதோறும் நடத்தி வருகின்றன. அதேபோல் இந்த ஆண்டு மொஹரம் முன்னிட்டு இஸ்லாமியர்கள் பஞ்சா எனப்படும் கரகத்தை கொண்டு வந்து பாத்திய ஓதி தங்களது உறவினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கினார். பின்பு பஞ்சா கரகம் அங்குள்ள பூக்குழியில் இறங்கியவுடன் தீமிதித்து பாத்திய ஓதி தூவா ஓதினர். அப்பகுதியில் உள்ள வீடுகளுக்கு மங்கள வாத்தியங்களுடன் கொண்டு சென்றனர். ஒவ்வொரு வீட்டிலும் அவர்கள் வேண்டுதல் நிறைவேற கரகத்திற்கு தண்ணீர் ஊற்றி எலுமிச்சை மாலை மட்டும் பட்டு துண்டை பஞ்சாகரகத்திற்கு சாத்தி வேண்டிக் கொள்கின்றனர். பின்னர் பொதுமக்களுக்கு திருநீரும் எலுமிச்சையும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அந்த பகுதியில் வாழும் இந்துக்களுடன் இஸ்லாமியர்களும் சேர்ந்து ஒற்றுமையாக கொண்டாடினர்.